அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம அருகாமையில் இருக்கிற ஒரு சிஷ்யர், எங்க இருந்த இருந்த சிஷ்யர், நம்ம அருகாமையில் இருக்கிற சிஷ்யர் ஒருத்தர் வந்து இதை கொஞ்சம் விளக்கமாகவும் இதை கொஞ்சம் சரியாக சரியானதா சரியில்லாததா என்ன நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நேத்தி நடந்த சம்பவம் இந்த தமிழ்நாட்டை எப்படி உலுக்கிக்கிட்டு இருக்கோ அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் தயவு செஞ்சு பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த கரூர் சம்பவத்தை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, அந்த கரூர் சம்பவத்தை பற்றி உங்களோட பார்வை எப்படி இருக்கு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை பற்றி அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஆனால் நமக்கு வந்து அதை பற்றி பேசுறதுக்கு சரியான உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விழிப்புணர்வு இல்லாத இந்த மக்களை பற்றி என்ன நம்ம பேசுறது சொல்லுங்க அப்படின்னு ஒரு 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 ஆதங்கம் இருக்கு. இப்போ ஏன் இவங்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, அறியாமையை பற்றி தான் நம்ம பேசணும். இப்போ என்னன்னா, மக்களோட அறியாமை, அதுவும் இந்த இளைஞர்களோட அறியாமையை பற்றி தான் நம்ம பேசணும். இப்போ தெளிவாக நான் சொல்லிடுறேன். இது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளோட மனதில் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இதை பற்றிலாம் பேசாமல் அப்படியே விடுறது எதுக்கான, நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு துறை, நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் உயிர் பலி அப்படின்னு வரும்பொழுது நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. ஆகவே நண்பர்களே, நம்ம இந்த சம்பவத்தை பற்றி நம்மளோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சினிமா மோகம் தலைவிரிச்சு ஆடுது. இந்த சினிமா மோகங்கிறது மிகவும் தலைவிரிச்சு ஆடுது. இது சரியானதா அப்படின்னா இது சரியானதே இல்லை. அப்போ நான் ஒரு கதை மூலயமா உங்களுக்கு விளக்க பார்க்குறேன். எம் ஆர் ராதா ஒரு முறை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெளிநாட்டுக்கு அவரை வந்து சிறப்பு அழைப்பாளராக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து மலேசியா, சிங்கப்பூர் எனக்கு சரியாக தெரியல. அங்கே வந்து அவர் பேசுகிறாரு. பேசக்குள்ள அவர் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கெல்லாம் கூத்தாடிகளோட கூட்டம். இந்த கூத்தாடிகளை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டைம் நேரம் கிடைக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த இதை மாதிரி கூத்து பார்க்க வரணும். இந்த மாதிரி உங்களுக்கு டைம் அதிகமாக போகலை, பாஸ் ஆகலை அப்படின்னா இந்த கூத்து பார்க்கறதுக்கு, சினிமா பார்க்கறதுக்கு பொழுதுபோக்குக்காக போகணும். பார்த்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சினிமா விட்டுட்டு நீங்கள் வரீங்க இல்லையா, அதோட மறந்துடணும். அவன் ஒரு கலைஞன், அவன் நல்லா நடிச்சிருக்கான், நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவன் என்ன பண்ணியிருக்கான், நல்லா நடிச்சிருக்கான். அதை மட்டும் ரசிச்சுட்டு நீங்கள் வந்துடணும், அதோட அவரை மறந்துடணும். நாங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு தெரு கூத்தாடிகள் தான். நாங்கள் வந்து மிகப்பெரிய புனிதர்களோ, மிகப்பெரிய சமூக போராளிகளோ, சுதந்திர போராட்ட தியாகிகளோ கிடையாது. இந்த விஷயத்தெல்லாம் நான் கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்கேன். அவர் சிம்பிளாக சொல்லியிருந்தார், நான் அதை கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து உண்மையை பேசி தான் பழக்கம் அப்படின்றதுனால நான் சில விஷயங்களை அது கூட சேர்த்து சொல்லியிருக்கேன். இப்போ சுதந்திர போராட்ட தியாகிகளும் நாங்கள் கிடையாது, நாங்கள் வந்து ஒரு சினிமாக்காரன் தான். எங்களை ரசிக்கிறதோட நீங்கள் நிறுத்திங்க, எங்களால் உங்களுக்கு ஒன்றுமே கொடுக்க முடியாது. ஒரு நல்ல சிந்தனைகள், கெட்ட சிந்தனைகள், இது எல்லாத்தையும் கலந்து தான் உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், கொடுத்துருக்காங்க. அப்படின்றதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சினிமாவை வந்து பார்க்குறதோட நிறுத்திக்கிட்டு வெளியில் வந்தவுடனே மறந்துடணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எங்களோட அடிமைகளாகவோ எங்களோட ரசிகர்களாகவோ மாறுவதுங்கிறது தவறு. உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் ரசிகராக மாறுங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கு உங்களோட அவங்களோட தேவைகளுக்கு ஏற்றபடி நீங்கள் வந்து அதெல்லாம் தீர்த்து வைங்க. அதை விடுத்துட்டு எங்களை பார்க்க வர்றது, எங்களை சார்ந்து வாழறது, எங்களுக்காக போராடுறது, நீங்கள் போஸ்டர் ஓட்டுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த சினிமாவை பார்க்கறதுனால தான் நான் சினிமாக்காரனாகவே இருக்கேன். நீங்கள் பா யாருமே பார்க்க வரலன்னா நான் இப்போ எம் ஆர் ராதாவாகவே இருக்க முடியாது. இப்போ எங்களுக்கு பணம் கொடுக்குற முதலாளிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். அப்போ முதலாளிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு அந்தஸ்தோட கௌரவமாக இருக்கணும். நீ நீங்கள் வந்து தொண்டர்கள்ன்ற அந்த விதத்தில் ரொம்ப கேவலமாகவும் ஒரு சிறுமையாகவும் நடத்தப்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆகவே எம் ஆர் ராதா சொன்னது போல் நீங்கள் வந்து அந்த சினிமாவை பார்க்கறதோட பார்த்துட்டு வந்ததோட அதை மறந்துடணும். அதை பற்றி பெருசாக நீங்கள் நினைக்கிறதோ போகிறதோ கூடாது. இந்த தமிழ்நாடு இல்லை, இந்த உலகம் முழுக்க இந்த சினிமா கலாச்சாரம், சினிமா துறையில் இருக்கிற அட்டூழியங்கள்ங்கிறது ரொம்ப நிறையா இருக்குது. நான் மீன்ஸ் அட்டூழியன்றதை எதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சினிமாக்காரன் ஒரு மூணு மாதம் உழைக்கிறான், அவனோட சம்பளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐம்பது கோடி நூறு கோடிங்கிறாங்க சில பேருக்கு. சில பேருக்கு பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி அப்படின்னு நிறையா அதில் வந்து வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. நீ எப்படி பிரித்து வச்சாலும் ஒரு ஆறு மாத காலம் உழைத்தால் ஒருத்தவங்களுக்கு நூறு கோடி கிடைக்குது அப்படின்னா, ஒரு பற்றையில் பற்றையில் ஒரு இரும்படிக்கிற ஒரு தொழிலாளி அவன் ஆறு மாதம் உழைச்சான்னா அவனுக்கு என்ன கூலி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு மூணு பதினெட்டு, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கிடைக்குது. என்ன, ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சான்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிச்சான்னா அதில் பாதி தான் கிடைக்கும். ஆனால் இந்த இரும்படிக்கிற தொழிலாளியோ ஒரு கட்டிட தொழிலாளியோ ஒரு கடுமையாக வேலை செய்கிற ஒரு கூலியோ ஒரு கல் உடைக்கிற ஒரு தொழிலாளியோ பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கிறான் அவன், அவனுக்கு அந்த கூலி கிடைக்கவே இல்லை. ஆனால் சினிமா துறையும் அதுவும் ஒரு வகையில் கடுமையான ஒரு உழைப்புகள் சார்ந்த ஒரு தொழிலாக தான் இருக்குது. ஆனால் அதில் கீழ்மட்ட வேலை செய்கிறவர்களுக்கு கடுமையான தொழிலாகவும் மேலே இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நடிப்புங்கிறது மிகப்பெரிய திறமை, அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. ஒரு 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 மனுஷன் வந்து தானாகவே வசனம் பேசி நடிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். கேமரா முன்னாடி முகத்தை காட்டி நடிக்கிறதுங்கிறதும் பேசுறதுங்கிறதும் டப்பிங் பேசுறதுங்கிறதும் ரொம்ப கடினமான வேலை. அவங்க சொல்கிற விஷயத்துக்கு ரியாக்ஷன் பண்ணுறதுங்கிறதும் ரொம்ப சிரமமான வேலை தான். ஆனால் எந்த சிரமமான வேலையாக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுக்கு கிடைக்கும் கூலி என்பது மிக அதிகமாக உள்ளது. அதற்கெல்லாம் காரணம் யார் என்று கேட்டால் பொதுமக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் தான் அந்த கூலியெல்லாம் கொடுக்குறீங்க. நீங்கள் தான் அவர்களை எல்லாம் பணக்காரனை ஆக்குறீங்க. அப்பவே அவர்களை எல்லாம் பணக்காரனை ஆக்கக்கூடிய தகுதி யார்கிட்ட இருக்குன்னா இங்கே பொதுமக்களாகிய அவங்கள்ட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இளைஞர் கூட்டம் தான் இந்த வந்து சினிமா துறையை தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறீங்க. ரசிகர்கள்ன்ற பேரில் அபிஷேகம் பண்ணுறது, இதை மாதிரி நிறைய முட்டாள்தனங்கள்லாம் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ண வேண்டிய இடங்கிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அம்மா அப்பாவோட பாதம். அந்த பாதம் உங்களுக்காக நடந்து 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 அந்த பாதங்கள் எல்லாம் வெடிப்பு உழுந்து தேஞ்சிருக்கு. அந்த பாதங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அபிஷேகம் பண்ணணும். அந்த பாதங்களை நீங்கள் சேவிக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் யாருக்கோ அபிஷேகம் பண்ணுறதுங்கிறது மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கதாக இருக்கு. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும் இளைஞர்களை. நீங்கள் வந்து இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும், யோசிக்கணும். இந்த கரூர் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்ல இது எல்லாருடைய அலட்சிய போக்கு தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகர்னா அவருக்கும் ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய், ரெண்டு காது, எல்லாருக்கும் போல ரத்தம் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அந்த நடிகரை பெரிய நடிகராக ஆக்குறதும் ஒரு சின்ன நடிகர் ஆக்குறதும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பொதுமக்களாகிய நீங்கள் தான் முடிவு. யாரோ ஒரு நடிகருக்காக இவ்வளோ கூட்டம் கூடுறீங்களே, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடியதாகவே இல்லை. அப்போ பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அங்கே இருக்கும் வந்து அந்த நிர்வாகத்தோட தன்மை தான். அந்த இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் அதை வந்து சரியாக பாதுகாப்பு கொடுக்காததுங்கிறது அவங்களோட தவறு தான். அதே போல் நம்மளை சார்ந்து நம்மளை பார்க்க வர இந்த ரசிகர் கூட்டத்துக்கு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதும் நம்ம மேலேயும் மிஸ்டேக். இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து தரப்பினர் மேலேயும் தவறுகள் பரவி கிடக்கு. முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏன் இன்னும் ஒருத்தவங்கள பார்க்க போய் அவஸ்தைப்பட்டு இந்த உயிரை வந்து போக்கணும்? உயிருங்கிறது நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க. இந்த உயிரை உருவாக்குறதுக்கு உங்கள் அம்மாவும் அப்பாவும் இந்த இயற்கையும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த உடம்போட மதிப்பு என்னன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. ஒரு மனிதன் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறான். தற்கொலை பண்ணிக்க போகக்குள்ள, ஏன்பா தற்கொலை பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகன் கேட்குறாரு. இதை மாதிரி எனக்கு எந்த தொழிலுமே இல்லை, எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு, எங்கே போனாலும் ஒரு நஷ்டமாக இருக்குது, என்னால் வாழவே முடியல, மன உளைச்சலாக இருக்குது, எந்த தொழில் செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு, என்கிட்ட பணமும் இல்லை அப்படின்னு பல விதமாக அடுக்கிக்கிட்டே போகிறான் அவன் துன்பத்தெல்லாம். சரிப்பா, நான் உனக்கு பணம் தரேன், நான் வந்து ஒரு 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 கோடி ரூபா உனக்கு பணம் தரேன். அப்போ நீ என்ன பண்ணுற, எனக்கு ரெண்டு காலையும் வெட்டி கொடுத்துரு, நான் உனக்கு வந்து ஒரு கோடி ரூபா பணம் கொடுக்குறேன், நீ கொடுத்துறியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே அந்த ஆள் என்ன சொல்றாரு, அதெல்லாம் தர முடியாது, உங்கள்கிட்ட நான் ரெண்டு காலையும் கொடுத்துட்டேன், நான் எப்படி வாழறது அப்படின்னு. சரி, ரெண்டு காலையும் தான் தர முடியாதுன்னு சொல்ற, ரெண்டு கையையாவது வெட்டி கொடுத்துரு, அதுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா தரேன் அப்படின்னு சொல்றாரு. கையையும் தர முடியாது, உங்கள்கிட்ட கையை கொடுத்துட்டு நான் என்ன செய்யறது அப்படின்னு அவர் கேட்குறாரு. சரி, அது ரெண்டு கையும் தான் தர முடியாதுன்னு சொல்ற, ரெண்டு கிட்னி இருக்குல்ல, அதுல ஒரு கிட்னியை கொடுத்துரு, ஐம்பது லட்ச ரூபா நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றான். இப்படி ஒவ்வொரு பாகங்களா அவர் சொல்லி சொல்லி ஒரு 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 விலையை சொல்லிட்டே வர்றாரு. அவன் எதை நீங்க வந்து கேட்டாலும் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். கடைசியில அந்த மகான் கேட்கிறாரு அவன்கிட்ட, ஏன்பா இப்படி விலை மதிக்க முடியாத ஒரு ஒரு அற்புத அற்புதத்தை நீ வச்சுக்கிட்டு நீ வந்து சாக போறன்னு சொல்றியே, இந்த உடலுங்கிறது இந்த உயிருங்கிறதும் எவ்வளவு விலை மதிப்பு இல்லாத ஒரு பொருளுங்கிறது உனக்கு வந்து தெரியாம போயிடுச்சு, எப்படிப்பா இது?
இந்த இயற்கை எப்படி நம்மளை வளர்த்துருக்கு, இந்த உயிரை வளர்த்துருக்கு. உங்க அம்மா அப்பா இந்த உயிரை வளர்க்கறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க, நீ இந்த உயிரை வளர்க்கறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்ப. இப்படி எல்லாரோட சிரமங்களும் இதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த உடலுக்கு வந்து பல கோடி ரூபா கொடுத்தாலும் தகாது. அப்படி இருக்கும்போது நீங்க தயவு செய்து இந்த உடலையும் இந்த உயிரையும் நேசிக்க வேண்டும். நமது உயிரை.